வணக்கம் நண்பர்களே, காலை எழுந்தவுடன் கணக்கு முப்பதாவது நாளுக்கான கொஷின்ஸை இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி முன்னாடி கொடுத்த நாட்களில் ஒரு சிலர்லாம் சில டவுட்ஸ் கேட்டிருக்கீங்க, வாட்ஸ்அப்லேயும் சிலர் ஒரு சில டவுட்டை அனுப்பியிருக்கீங்க. நான் உங்களுக்கு அது எல்லாத்தையுமே டவுட் கிளாரிஃபை டவுட் கிளாரிஃபையிங் செஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செஷனை கிரியேட் பண்ணி நீங்கள் கேட்டிருக்க எல்லா டவுட்டுக்குமே அடுத்தடுத்து நான் உங்களுக்கு ஆன்சர்ஸை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரிங்களா? ஓகே, வாங்க இன்னைக்கான கொஷின்ஸ்க்கு போகலாம். நம்ம முன்னாடியே சொன்னது மாதிரி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஃபுல் கொஷினுமே எந்த டாப்பிக்கை பேஸ் பண்ணி பார்க்க போகிறோம் அப்படின்னா reasoning ஐ பேஸ் பண்ணி பார்க்க போகிறோம். ஏற்கனவே நாம் Day twenty five பார்த்தீங்க அப்படின்னாலும் ஃபுல் அண்ட் ஃபுல் பத்து கொஷினுமே reasoning இல் பார்த்துருந்தோம். இன்னைக்கு டே தேர்ட்டியும் பத்து கொஷினுமே reasoning இல் பேஸ் பண்ணி தான் பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் ஒவ்வொரு நாளுமே நம்ம ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் reasoning இல் தான் பார்த்துட்டு இருக்கோம். சரியா? ஓகே, இதில் பாருங்க, கீழ் கண்ட சமன்பாட்டில் கேள்விக்குறியிட்ட இடங்களில் முறையே எந்த கணித செயல்பாட்டு குறிகளை பிரதியிட்டால் சமன்பாடு சரியானதாக அமையும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது மூணு கொஷின் மார்க் கொடுத்துருக்காங்க, கீழே மூணு சிம்பிள் கொடுத்துருக்காங்க. கொண்டு வந்து இங்கே அப்படியே புட் பண்ணுறோம். இப்போ ஃபர்ஸ்ட் மல்டிப்ளை டிவைடு ஈக்குவல்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க. பாருங்க, இங்கே மல்டிப்ளை, இங்கே டிவைட், இங்கே ஈக்குவல்ட்டுன்னு போடுறோம். அப்படின்னா பதினெட்டு பெருக்கல் ஆறு வகுத்தல் ஒன்பது. எப்பவுமே போர்ட் மாஸ் ரூல் படி நம்ம முதல்ல எதை செய்யணும்? வகுத்தல். அப்போ ஆறு வகுத்தல் ஒன்பது இதை செஞ்சோம்னா இரு மூணு ஆறு, மூணு மூணு ஒம்பது. இங்கே பெருக்கல் இருக்கிறதால ஒரு மூணு மூணு, ஆறு மூணு பதினெட்டு. அப்போ மீதி இருக்கிறது ஆறு ரெண்டையும் பெருக்கிறோம். ஆறு ரெண்டு என்ன கிடைக்குதுன்னா பன்னெண்டு தான் கிடைக்குது. கரெக்டா? அப்போ இது நமக்கான ஆன்சர் கிடையாது. அடுத்து வகுத்தல் பெருக்கல் ஈக்குவல் டு கொண்டு வந்து அப்ளை பண்ணுங்களேன். பதினெட்டு வகுத்தல் ஆறு பெருக்கல் ஒன்பது ஈக்குவல் டு இருபத்தி ஏழு. கரெக்டாக வருதான்னு பார்க்கலாமா? பதினெட்டு வகுத்தல் ஆறு, பதினெட்டு ஆறால் வகுத்தீங்கன்னா மூவாறு பதினெட்டு இன்ட்டு ஒம்பது. அப்போ மூணு பெருக்கல் ஒன்பது இருபத்தி ஏழு. இந்த பக்கமும் இருபத்தி ஏழு. கரெக்டாக இருக்குது பாருங்க. ஸோ நம்மளோட ஆன்சர் ஆப்ஷன் டூ. என்னன்னா போர்ட் மாஸ் ரூல்லாம் முன்னாடி எப்படி கொடுப்பாங்கன்னா டைரெக்டாக சிம்பிளை கொடுத்துட்டு அதில் அப்படியே ஆன்சர் சொல்கிறது மாதிரி. இப்போல்லாம் அதில் நிறைய ஸ்ட்ராட்டஜி மாற்றிட்டாங்க இல்லையா? ஸோ இது மாதிரி நம்ம சிம்பிளை இங்கே அப்ளை பண்ணி எந்த சிம்பிள் கரெக்டானது அப்படிங்கிறது மாதிரியும் அவங்க கேட்கலாம். மீதி இருக்கிற தேர்டும் ஃபோர்த்தும் ட்ரை பண்ணுங்க. அதுக்கு என்ன ஆன்சர் வரும்ன்றதை சொல்லுங்க. இப்போ உதாரண அதுக்கு நீங்கள் ஆன்சர் செக் பண்ணி பார்த்துடலாம். கண்டிப்பாக எல்லாத்தையுமே லாஸ்ட் என்ன தான் கொடுத்துருக்காங்கன்னா ஈக்குவல் தான் கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு பதினெட்டு பெருக்கல் ஆறு கூட்டல் ஒன்பதுன்னு போட்டிங்கன்னா நமக்கு நிச்சயமாக இருபத்தி ஏழு கிடைக்காது. அதே மாதிரி தான் இதுக்கும் வராது. சரிங்களாமா? அடுத்து வேணா செக் பண்ணி பாருங்க. அடுத்ததா இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஏபிசிடி மற்றும் இ ஆகியோர் வரிசையாக நிற்கின்றனர். டி என்பவர் ஏ மற்றும் இக்கு அருகிலும். ஸோ அஞ்சு பேர் வரிசையாக நிற்கிறதா சொல்லியிருக்காங்க. நான் ஒரு லைன் ஃபார்ம் பண்ணிக்கிறேன். இதில் ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் பாருங்க. டி என்பவர் ஏ மற்றும் இக்கு அருகிலும். அப்போ டி இங்க இருக்காரு அப்படின்னா ஒரு பக்கம் ஏ இருக்காரு, ஒரு பக்கம் இ இருக்காரு. ஆக்சுவலாக இ இந்த பக்கம் இருக்கலாம், ஏ இந்த பக்கம் இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஏவுக்கும் ஈக்கும் அருகிலன்னு சொல்லியிருக்காங்களே தவிர யார் எந்த பக்கம்னு சொல்லல. சரியா? நம்ம அடுத்தடுத்த ஸ்டேட்மெண்ட் வருவோம். பி என்பவர் ஈக்கு வலது புறத்திலும், ஆ இ தோ இருக்காரு, ஈயோட லெஃப்ட் சைடு எது, ரைட் சைடு இது. அப்ப பி எங்க இருக்காருன்னா இயோட வலதுபுறத்துல. அப்ப கரெக்ட் தான், இ நம்ம இங்க போட்டது. சரியா? பி என்பவர் இக்கு வலதுபுறத்திலும் சி என்பவர் வலதுபுற கடைக்கோடியிலும். எது ரைட் சைடு? இதுதான் ரைட் சைடு. நீங்க லாஸ்ட்ல கடைக்கோடினா லாஸ்ட்ல எக்ஸ்ட்ரீம் ரைட் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? லாஸ்டா யாரு நிக்கிறா அப்படின்னா சி நிக்கிறா. அஞ்சு பேர் சொல்லியிருந்தாங்க, அஞ்சு பேரும் வந்துட்டோம். இப்போ இதுல கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா, எனில் சிக்கு இடதுபுறம் நான்காவதாக இருப்பவர் யார்? சி தோ இருக்காரு, இவரோட லெஃப்ட் சைடுனா இந்த பக்கம். இங்க நாலாவதா யார் இருக்கான்னு கேட்குறாங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு. சியோட லெஃப்ட் சைடில் நாலாவதா இருக்கிற ஆள் யாரு அப்படின்னா ஏ. ஆப்ஷன் ஏ எங்க இருக்குன்னா தேர்ட் ஆப்ஷன் இருக்கு பாருங்க, அதுதான் ஆன்சர். புரியுதா உங்களுக்கு? சரிங்களா? ஓகே, இதில் நான் உங்களுக்கு ஒரு சில கொஸ்டின் கேட்குறேன். இதில் என்னன்னா நீங்க லைனா இந்த லைனை ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னா முடிஞ்சிடுச்சு. சரிங்களா? நான் உங்களுக்கு இதில் கேட்குற கொஸ்டின் என்னன்னா, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நடுவில் இருப்பவர் யார்? யாரு நடுவில் இருக்கிறாங்க? மிடில் இருக்கிறவர் யார் அப்படிங்கிறது இதில் நான் கேட்கக்கூடிய முதல் கேள்வி. சரிங்களா? ரெண்டாவது கேள்வி, பிஎன் பிஎன் வலதுபுறம் இருப்பவர் யார்? பிஎன் வலதுபுறம் இருப்பவர் யார்? இது ரெண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வி, இ யார் யாருக்கு நடுவில் அமைந்து அமர்ந்துள்ளார்? இ யார் யாருக்கு நடுவில் நிற்கிறார்? வரிசையில் நிற்கின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தம் மூணு கேள்வி. நடுவில் இருப்பவர் யார் முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, பியின் வலதுபுறம் இருப்பவர் யார்? மூணாவது கேள்வி, இ யார் யாருக்கு நடுவில் இருக்கிறார்? இந்த மூணு கேள்விக்கு ஆன்சர் என்ன அப்படிங்கிறத நீங்க எனக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? அடுத்ததா இருநூத்தி தொண்ணூத்தி மூணு, ஒரு குடும்பத்தில் P Q R X Y Z ஆகிய உறுப்பினர்கள் ஆறு உறுப்பினர்கள் உள்ளனர். இது நல்லா கவனிச்சுக்கோங்க, இது பிளட் ரிலேஷன்ஷிப் வச்சு கேட்டிருக்காங்க. இது மாதிரியான கொஸ்டின்ஸ் நமக்கு கண்டினியூவா கேட்குறாங்க. சரியா? இதுல Q என்பவர் ஆரின் மகன். இப்போ Q கியூன்னு ஒரு ரிலேஷன். இவர் யாரு அப்படின்னா ஆருக்கு மகன், son of R. Q is son of R. ஆனால் ஆர் என்பவர் கியூவுக்கு தாய் அல்ல. ஆரோட பையன் தான் கியூ. ஆனா ஆர் வந்து கியூவுக்கு தாய் அல்லன்னு கேட்டிருக்காங்க. அப்ப தாய் இல்லை அப்படின்னா அப்ப யாரு? ஃபாதர், அப்பா. கரெக்டா? ஆர் வந்து கியூவுக்கு அப்பா. சரி, அடுத்தது பி மற்றும் ஆர் திருமணமான தம்பதிகள். தோ பியும் ஆரும் திருமணமான தம்பதிகள்னு சொல்லியிருக்காங்க. அப்ப ஆர் தான் யாரு? சாரி, பி தான் யாரு? தாய். ஸோ கியூவோட அப்பா ஆர், அம்மா பி. ஓகேவா? அடுத்தது பி மற்றும் ஆர் திருமணமான தம்பதிகள். ஒய் என்பவர் ஆரின் சகோதரர். ஆர், இவர் ஆரோட பிரதர் யாரு அப்படின்னா Y, brother of R. Y என்பவர் ஆரின் பிரதர். சரிங்களா? அடுத்தது எக்ஸ் என்பவர் பியின் மகள். இதோ பி இருக்காங்க இல்லையா, இவங்களுடைய மகள் யாரு அப்படின்னா எக்ஸ். எக்ஸ் வந்து டாட்டர் ஆஃப் பி, இப்படி போட்டுக்கலாம். X daughter of B. அப்போ கியூ ஆரோட பையன், பிக்கும் பையன் தான். ஏன்னா பியும் ஆரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். அப்போ இவங்களுக்கு யார் யார் பையன் வர பசங்க வராங்க? கியூவும் எக்ஸும். ஏன்னா எக்ஸ் வந்து டாட்டர், கியூ வந்து சன்னு. சரி, அடுத்தது எக்ஸ் என்பவர் பியின் மகள், முடிஞ்சிச்சு இல்லையா? இசட் என்பவர் பியின் சகோதரர். இசட் யாரு? இசட் அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னா பிரதர் ஆஃப் பி. ஓகேவா? கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா, எனில் பிக்கு எத்தனை குழந்தைகள்? இது இருக்காங்கல்ல, முடிஞ்சிச்சு பாருங்க. நம்ம முதல்ல சொல்லும்போதே சொல்லிட்டோமே, பிக்கு அப்போ எத்தனை பசங்கன்னா ரெண்டு பசங்க தான். யார் யாரு? கியூவும் எக்ஸும். கியூ வந்து பையன், எக்ஸ் வந்து பொண்ணு. அப்போ பிக்கு எத்தனை மகன் எத்தனை குழந்தைகள்னு கேட்டிருந்தாங்கன்னா ரெண்டு பேர். சரி, ஆருக்கு எத்தனை குழந்தைகள்னு கேட்டிருந்தாங்கன்னா அதுவும் ரெண்டு பேர் தான். சரிங்களாம்மா? புரியுதா உங்களுக்கு? இவ்வளோதான். இந்த சின்ன ஒரு சார்ட் மாதிரி போட்டுக்கிட்டீங்கனாலே அவங்க எந்த கொஸ்டின் கேட்டாலும் நம்மளால ஆன்சர் சொல்ல முடியும். நான் இங்கே இன்னொரு கொஸ்டின் உங்களுக்கு கேட்குறேன். ஏற்கனவே மூணு கொஸ்டின் கேட்டிருந்தேன்னா நாலாவது கேள்வி என்ன கேட்குறேன் அப்படின்னா, கியூ என்பவர் எக்ஸுக்கு என்ன உறவு? கியூ என்பவர் எக்ஸுக்கு என்ன உறவு? இது நான் உங்களுக்கு கேட்குற நாலாவது கொஸ்டின். சரிங்களா? ஐந்தாவது கேள்வி என்ன அப்படின்னா, இசட் என்பவர் இசட் என்பவர் கியூவுக்கு என்ன உறவு? இசட் என்பவர் கியூவுக்கு என்ன உறவு? நம்ம அதை இங்கே போட்டிருக்க இந்த சார்ட்டை வச்சே உங்களால் சொல்ல முடியும். சரிங்களா? கியூவுக்கும் எக்ஸுக்கும் என்ன உறவு? கியூ என்பவர் எக்ஸுக்கு என்ன உறவுன்னு ஒரு கேள்வி. இன்னொன்று இசட், இசட் என்பவர் கியூவுக்கு என்ன உறவு அப்படிங்கிறது இன்னொரு கேள்வி. ரொம்ப அழகாக சொல்லலாம், இது ஒன்றும் பெரிய இது கூட கிடையாது. பாருங்க, இந்த ரெண்டுத்துக்கும் ஆன்சர் சொல்லுங்க பார்க்கலாம். நிறைய பேருக்கு அது மாதிரி நான் இந்த ஹோம்ஒர்க் கொஸ்டின் கொடுக்கும்போது சில டவுட்ஸ் இருக்கு அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் அதையுமே உங்களுக்கு அடுத்தடுத்த நாள் வீடியோ போடும்போது கூடுமான வரைக்கும் அந்த டவுட்ஸை கிளியர் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன். இல்லை அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னங்கிறதையும் நான் மறுநாள் வீடியோ போடும்போது உங்களுக்கு சொல்லிடுறேன். உங்களோடது கரெக்டான கூட ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் கீழே கமெண்ட்ல சொல்லும்போது அதான் சொல்லியிருந்தீங்க, சார் அந்த எக்ஸ்ட்ரா கொஸ்டின் கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கான ஆன்சர்ஸ் என்னன்றதை மறுநாள் சொல்லுங்க சார் அப்படின்ட்டு கட்டாயம் சொல்கிறேன். அதே மாதிரி ஒரு நாலஞ்சு பேர் என்ன பண்ணியிருந்தீங்கன்னா வாட்ஸ்அப்லேயும் ஒரு சில கொஸ்டின்ஸ் அனுப்பி இந்த கொஸ்டினுக்கெல்லாம் ஏதாவது ஷார்ட்கட் இருந்தால் சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் அதையுமே உங்களுக்கு தனியாகவே ஒரு செஷனாக போட்டு உங்களுக்கு அந்த டவுட்ஸ் எல்லாமே நான் கிளியர் பண்ணுறேன். சரிங்களா? ஓகே, அடுத்தது இரநூத்தி தொண்ணூற்றி நாலு. ஒரு புகைப்படத்தை சுட்டி காட்டிய ஒருவர் எனக்கு சகோதரனோ சகோதரியோ இல்லை, ஆனால் அந்த நபரின் தந்தை என் தந்தையின் ஒரே மகன் என்று கூறினார். அது யாருடைய புகைப்படம்? ஓகே, இங்க ஒரு புகைப்படம் இருக்கு, இது போட்டோ. சரிங்களா? இந்த இவங்க என்ன சொல்றாங்க, ஒரு சுட்டி காட்டிய ஒருவர், இங்க ஒரு ஆள் நிற்கிறார், எக்ஸ்ன்னு வச்சுப்போமே, இவர் தான் அந்த புகைப்படத்தை காட்டி சொல்றார், எனக்கு சகோதரனோ சகோதரியோ இல்லை, சரி பிரதர் சிஸ்டர் யாரும் இல்லை, ஆனால் அந்த நபரின் தந்தை, இந்த போட்டோல இருக்காங்க இல்லையா, இந்த போட்டோல இருக்கிறவருடைய தந்தை ஃபாதர், அந்த நபரின் தந்தை என் தந்தையின் ஒரே மகன், என் தந்தையின் ஒரே மகன், என் அப்பாவோட பையன். என் அப்பாவோட பையன்னா யாரு? நான் தான். கரெக்டாமா? என் தந்தையின் ஒரே மகன் அப்படின்னா அது நான் தான். யாரு? இந்த போட்டோல இருக்கிறவருடைய அப்பா நான் தான் சொல்றார், எக்ஸ். நம்ம புரிஞ்சுக்க முடியுதான்னு பாருங்க எப்படி சொல்றாங்கன்ட்டு. இப்போ நான் தான் இங்கே நிற்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த எக்ஸ்ன்னு சொல்றது நான் தான், இப்படி வச்சுக்கோங்க. நான் என்ன பண்றேன்னா இந்த போட்டோல இருக்கிறவங்களை காட்டி இந்த நான் தான்றத நீங்க இந்த இடத்துல நின்னுக்கலாம், நீங்க நிற்கிறீங்க, இந்த ஃபோட்டோவில் இருக்கிற காட்டி இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவருடைய அப்பா யார் தெரியுமா? எங்கள் அப்பாவோட பையன் அப்படின்னு நான் சொல்கிறேன். எங்கள் அப்பாவோட பையனா அப்போ யாரு? நான் தான். ஸோ இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவருடைய அப்பா நான். அப்போ இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது யாரு? என்னோட பையன். முடிஞ்சிச்சு, மகன். நம்ம புரிஞ்சு முடியுதான்னு பாருங்கம்மா. அவங்க அதான் கேட்டிருக்காங்க, அது யாருடைய புகைப்படம்னு கேட்டிருக்காங்க நிற்கிறவருக்கு. ஸோ இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவருடைய அப்பா என் அப்பாவோட பையன். என் அப்பாவோட பையனா நான் தான். அப்போ இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவருடைய அப்பா நான் தான். அப்போ இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது யாரு அப்படின்னா என்னோட சன்னு. கரெக்டா? அவர் அப்போ ஆன்சர் அவரது மகனின் புகைப்படம், புகைப்படம் is sons photo. நம்ம புரிஞ்சு முடியுதா? இந்த ரிலேஷன்ஷிப்பில் இது மாதிரி தான் கொஞ்சம், ஆனால் அவங்க இது பெருசாக கூட இது பண்ணுறது கிடையாது, கொஞ்சம் லைட்டாக கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்குமே தவிர இந்த சொல்கிற இடத்துல நீங்கள் நின்று யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஆன்சர் உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். சரிங்களாம்மா? அடுத்ததா கேள்வி எண் இரநூத்தி தொண்ணூற்றி ஐந்து. ஒரு வகுப்பில் அரையாண்டு தேர்வில் வெற்றி பெற்றவர்களுள் விஜய் மேலிருந்து பதினான்காவது இடத்திலும் கீழிருந்து முப்பதாவது இடத்திலும் உள்ளார். நம்ம இதை ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி சொன்னால் ஒரு லைன் போட்டுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். விஜய்ன்றவர் இங்கே நிற்கிறார், மேல இருந்து பதினாலாவது இடத்துல இருக்கார். அப்போனா அவருக்கு முன்னாடி பதிமூணு பேர் இருக்காங்க. கரெக்டா? இவர் பதினாலாவது இடத்துல இருக்கார். சரி, கீழிருந்து முப்பதாவது இடத்திலும் கீழே இருந்து முப்பதாவது இடத்துல இருக்கார். அப்போ அவருக்கு கீழே இருபத்தி ஒம்பது பேர் இருக்காங்க. இது யார் மட்டும்தான் பாஸ் பண்ணவங்க லிஸ்ட்டு, அரையாண்டு தேர்வில் வெற்றி பெற்றவர்கள். அப்போ பாஸ் பண்ணவங்க மட்டும் எத்தனை பேருன்னு கண்டுபிடிச்சு கண்டுபிடிக்கணும் ஃபர்ஸ்ட். பாருங்க, எனக்கு மேலே பதிமூணு பேர் இருக்காங்க, எனக்கு கீழே இருபத்தொம்போது பேர் இருக்காங்க, நான் ஒரு ஆள், விஜய்ன்றது தான் நான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நாம தான். சரிங்களா? ஸோ நமக்கு மேலே ப பதிமூணு பேர், கீழே இருபத்தொம்போது பேர், நாம் ஒரு ஆள். அப்போ முப்பது நாற்பத்தி மூணு பேர் பாஸ் பண்ணவங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அடுத்ததா? அத்தேர்வில் பதினைந்து மாணவர்கள் தோல்வியுற்றனர் எனில் எத்தனை மாணவர்கள் தேர்வு எழுதினார்கள் கேட்டிருக்காங்க. ஸோ பாஸ் பண்ணவங்க நாற்பத்தி மூணு பேர், ஃபெயில் ஆனவங்க பதினஞ்சு பேர். அப்போ மொத்தமாக எக்ஸாம் எத்தனை பேர் எழுதியிருப்பாங்க அப்படின்னா ஐம்பத்தி எட்டு பேர் எழுதியிருப்பாங்க. So answer option two. நம்ம புரிஞ்சு முடியுதா உங்களுக்கு? ஸோ கொஷின் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆன்சர் சொல்கிறது ரொம்ப எளிமையாக இருக்கும். சரியா? இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு. இரண்டு பேர் ஒருவர் முதுகில் மற்றொருவர் சாய்ந்தபடி ஒருவர் பின்னால் மற்றொருவர் அமர்ந்திருக்கிறார்கள். முதல் நபர் தெற்கு நோக்கி இருந்தால் இரண்டாவது நபரின் இடது கை எந்த திசை நோக்கி இருக்கும்? டைரக்ஷனை யூஸ் பண்ணி கேட்டிருக்காங்க பாருங்க. அப்போ முதல்ல நமக்கு டைரக்ஷன் விஷயங்கள் தெரியணும். பாருங்க, இது நார்த்து, இது சவுத்து, இது வெஸ்ட்டு, இது ஈஸ்ட்டு. கரெக்டா? இது வடக்கு, இது தெற்கு, இது மேற்கு, இது கிழக்கு. ரெண்டு பேர் ஒருத்தர் முதல் ஒருத்தர் சாஞ்சிருக்காங்க. முதல் நபர் தெற்கு நோக்கி இருந்தால் தெற்கு தோ இருக்கு. ஸோ ரெண்டு பேர் முதுகோட முதுகு ஒட்டின மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க. முதல் நபர் இந்த பக்கம் தெற்கை பார்த்து உட்காந்துட்டு இருக்காரு. அப்ப ரெண்டாவது நபர் கண்டிப்பா எதை பார்த்து உட்காந்துட்டு இருப்பாரு? வடக்கை பார்த்து. கரெக்டா? ஏன்னா முதுகோடு முதுகு சாஞ்சி உட்காந்துட்டு இருக்காங்க. இவர் முதுகுல இவ இவரு அப்படின்ற மாதிரி சாஞ்சி உட்காந்துட்டு இருக்காரு. அப்ப இவர் வடக்கை பார்த்து இருப்பார். இவர் முதல் நபர், இவர் ரெண்டாவது நபர். அவங்க என்ன கொஸ்டின் கேட்குறாங்க? முதல் நபர் தெற்கு நோக்கி இருந்தால் இரண்டாவது நபரின் இடது கை, இப்போ நீங்க தான் வச்சுக்கோங்களேன், இந்த ரெண்டாவது நபர் நீங்க தான், நீங்க இந்த பக்கம் பார்த்து உட்காந்துட்டு இருக்கீங்க. இப்போ இதுல பாருங்க, இது உங்களோட வலது கை, இது உங்களோட இடது கை, கரெக்டா? இது உங்களுடைய ரைட் ஹேண்ட், இது உங்களோட லெஃப்ட் ஹேண்ட். அவங்க கொஸ்டின் என்ன கேட்குறாங்க? இடது கை எந்த திசையில இருக்கும்னு கேட்குறாங்க. லெஃப்ட் ஹேண்ட், லெஃப்ட் ஹேண்ட் பாருங்க எந்த திசையில இருக்கு? மேற்கு திசையில இருக்கும். முடிஞ்சு போச்சு பாருங்க. அப்போ ஆன்சர் ஆப்ஷன் டூ வெஸ்ட். அவ்வளோதான். நீங்க வேற எதுவுமே அதில் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. கையை இந்த மாதிரி விரிச்சு வச்சிருப்பேனா சார், இப்படி வச்சிருப்பேனா, அது எதுவுமே நீங்க யோசிக்க வேண்டியது கிடையாது. இவர் இந்த பக்கம் சாஞ்சிருக்காரு, இவர் இந்த பக்கம் சாஞ்சிருக்காரு. லெஃப்ட் ஹேண்ட் கேட்குறாங்க. லெஃப்ட் ஹேண்ட் தோ இருக்கு. அப்போ லெஃப்ட் ஹேண்ட் எந்த பக்கம் பார்த்த மாதிரி இருக்கும்னா மேற்கு திசையை பார்த்த மாதிரி இருக்கும். முடிஞ்சு போச்சு. வேற எதுவுமே இதில் நீங்க யோசிக்க வேண்டியது கிடையாது. சரிங்களா? இங்க நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேனே. முதல் நபர், இப்போ இதுதான் நம்ம வடக்கு திசையை நோக்கி இப்படி உட்காந்துட்டு இருக்கோம். முதல் நபர் தெற்கு திசையை நோக்கி இருக்காரு. சரியா? முதல் நபரோட இடது கை, நான் என்ன கொஸ்டின் கேட்கிறேன்? முதல் நபரின் இடது கை எந்த திசை நோக்கி இருக்கும்? ஏற்கனவே ஒரு அஞ்சு கேள்வி கொடுத்துருந்தேன்னு நினைக்கிறேன் இல்லையா? இது ஆறாவது கேள்வி. முதல் நபரின் இடது கை எந்த திசை நோக்கி, இது ஈஸியாக சொல்லிடலாம். ஃபர்ஸ்ட் கீழே கமெண்ட்ல ஆன்சர் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. சரிங்களா? அடுத்ததா கேள்வி எண் இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு. தென்கிழக்கு என்பது கிழக்கு திசையாகவும் வடமேற்கு என்பது மேற்கு திசையாகவும் தென்மேற்கு என்பது தெற்கு திசை எனவும் அழைக்கப்பட்டால் வடக்கு திசை எவ்வாறு அழைக்கப்படும்னு கேட்டிருக்காங்க. இதுவும் டைரக்ஷனை பேஸ் பண்ணி தான் கேட்டிருக்கோம் பாருங்க. நார்த்து, சவுத்து, வெஸ்ட்டு, ஈஸ்ட்டு. அதாவது தமிழ்ல இது வடக்கு, இது தெற்கு, இது மேற்கு, இது கிழக்கு. கரெக்டா? இப்போ இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா தென்கிழக்கு என்பது கிழக்கு திசையாகும். தென்கிழக்கு எங்க இருக்கு? தோ. இந்த தென்கிழக்கு திசையை அவங்க என்னன்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னா கிழக்கு திசை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கிழக்குன்னு சொல்றாங்க. அடுத்ததா வடமேற்கு என்பது மேற்கு திசையாகவும், வடமேற்கு வடக்குக்கும் மேற்குக்கும் நடுவில் இருக்கிறது, இதை என்னன்னு சொல்றாங்க அப்படிங்கிறா மேற்கு திசைன்னு சொல்றாங்க. தென்மேற்கு என்பது தெற்கு திசை, தெற்கு மேற்கு, இது என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா தென்மேற்கு என்பது தெற்கு திசை எனவும். அவங்க சொல்றது புரியுதா? மூணு சொல்லியிருக்காங்க. தென்கிழக்கு கிழக்கு, தென்மேற்கு தெற்கு, வடமேற்கு மேற்கு. ஸோ பாருங்களேன், ஸோ நாலு திசைகள் இங்கே இப்படி வந்திருக்கு. கிழக்கு, மேற்கு, தெற்கு. தெற்குக்கு ஆப்போசிட்ல அப்போ இங்கே என்ன வந்துடும்னா வடக்கு வந்துடும். நம்ம புரியுதா பாருங்க. நான் அந்த ப்ளூ கலர்ல எழுதியிருக்கிறது எல்லாம் இப்போ அவங்க மாற்றி சொல்லியிருக்கிறது. இந்த வடக்குன்றதை அவங்க சொல்லலை. மீதி மூணு திசை வந்துடுச்சுன்றதால நாலாவது திசை கண்டிப்பாக தெற்குக்கு ஆப்போசிட்ல வடக்கு வந்துடும், கிழக்குக்கு ஆப்போசிட்ல மேற்கு. முடிஞ்சுதா? இப்போ அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா வடக்கு திசை என்பது எவ்வாறு அழைக்கப்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வடக்குன்றது எங்க இருக்கு? நார்மலா தோ இருக்கு. வடக்கு எது எதுக்கு நடுவில் இருக்கு? மேற்குக்கும் வடக்குக்கும் நடுவில் இருக்கு. நம்ம கரெக்டாக ஏற்கனவே அவங்க சொல் நம்ம நார்மலா இருக்கிற திசை வடக்கு, இப்போ நம்ம ப்ளூவில் மாற்றி இருக்கிறதா இதெல்லாம். ஸோ வடக்குக்கும் மேற்குக்கும் நடுவில் தான் ஏற்கனவே இருந்த வடக்கு இருக்கு. அப்போ வடக்குக்கும் மேற்குக்கும் நடுவில் இருக்குன்னா அதை நம்ம என்னன்னு சொல்லி சொல்லலாம்? வடமேற்கு, that means north west அப்படின்னு சொல்லலாம். அப்போ வடக்கு என்பது எவ்வாறு அழைக்கப்படும் அப்படின்னா வடமேற்கு என்று அழைக்கப்படும். நம்ம புரியுதுங்களா? டைரக்ஷனை யூஸ் பண்ணி எந்த அளவுக்குலாம் அவங்க டிஃப்ரெண்ட்டாக கொஸ்டின் கேட்க முடியுதுன்னு பாருங்க. சரிங்களா? இதில் நான் உங்களுக்கு இன்னொரு கொஸ்டின் கேட்குறேன். ஏற்கனவே ஆறு கேள்வி முடிஞ்சிருக்கா? ஏழாவதா ஒரு கேள்வி, தெற்கு என்பது எவ்வாறு அழைக்கப்படும்? இது நான் உங்களுக்கு கேட்கிற ஏழாவது கொஸ்டின். கேள்வி என்ன?
தெற்கு என்பது எவ்வாறு அழைக்கப்படும்? எட்டாவது கேள்வி, கிழக்கு என்பது எவ்வாறு அழைக்கப்படும்? ஏன்னா உங்க கொஸ்டினாக கேட்கும்போது எப்படி வேணாலும் மாற்றி கேட்கலாம் பாருங்க. சரிங்களா? ஸோ ஏழு எட்டு இந்த கேள்விக்கு ஆன்சர் சொல்லுங்க. இதோட எட்டு கேள்வி ஆயிருக்கு. நான் அதனால உங்களுக்கு என்ன சொல்றேன்னா, நான் கொஸ்டின் சொல்லும் போதே அதுக்கான ஆன்சர் என்னன்றது உங்க நோட்லையும் நோட் பண்ணிக்கோங்க, கீழே கமெண்ட்லையும் ஆன்சர் சொல்லிட்டே வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எளிமையா இருக்கும். சரியா? அடுத்ததா கேள்வி எண் இரநூத்தி தொண்ணூத்தி எட்டு, ஆங்கில எழுத்துக்கள் வரிசையாக எழுதப்பட்டுள்ளது. ஆங்கில எழுத்துக்களின் வரிசையில் முதல் பாதி வலதுபுறமிருந்து இடதுபுறமாக எழுதப்பட்டால், ஸோ முதல் பாதி என்ன பண்றாங்கன்னா வலதுல இருந்து இடது, அதாவது ஏபிசிடி அப்படியே ரிவர்ஸ்ல எழுதுறாங்க. ஃபர்ஸ்ட் பதிமூணு லெட்டர், பதிமூணு லெட்டர்னா எம் வரைக்கும். So A B C D E F G H I J K L M, பதிமூணு லெட்டர் ரிவர்ஸ்ல எழுதிட்டாங்க. மீதியை பத்தி எதுவும் சொல்லலை, அதனால மற்றதை அப்படியே எழுதிக்கலாம். N O P Q R S T U V W X Y Z. இது என்ன கேட்குறாங்கன்னா, உன்னுடைய வலதுபுறத்திலிருந்து, வலதுபுறம்னா இது இந்த சைட்ல இருந்து பதிமூணாவது எழுத்திற்கு, வலதுபுறத்திலிருந்து பதிமூணாவது எழுத்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு, வலதுபுறத்திலிருந்து பதிமூணாவது எழுத்து என். இந்த எழுத்திற்கு இடதுபுறமாக, இதுக்கு இடதுபுறம்னா இது, ஏன்னா இதுக்கு வலதுபுறம்னா இந்த பக்கம், இடதுபுறம்னா இந்த பக்கம், கரெக்டா? இடதுபுறமாக ஐந்தாவதாக அமையும் எழுத்து, இடதுபுறமா அஞ்சாவது எழுத்து, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அப்போ இதுக்கு லெஃப்ட் சைடில் அஞ்சாவது எழுத்து எது வருது அப்படின்னா ஆப்ஷன் டூ ஈங்கிறது கிடைக்குது. நம்ம புரிஞ்சு முடியுதா? ஒன்றும் இல்லை, வலதுபுறம் இருந்து அப்படின்னா இந்த சைட்ல இருந்து, ரைட் சைட்ல இருந்து பதிமூணாவது எழுத்துக்கு இடதுபுறம். சரிங்களா? முடிஞ்சிச்சு. இதே கேள்வியில நான் ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் மாற்றி கேட்கிறேன். ஏற்கனவே எட்டு கேள்வி கொடுத்துருக்கேன்னா ஒன்பதாவது கேள்வி, வலதுபுறம் இருந்து எழுத, உன்னுடைய வலதுபுறத்திலிருந்து பதிமூன்றாவது எழுத்திற்கு இடதுபுறமாக அமையும் ஐந்தாவது எழுத்துன்னு கேட்டிருக்காங்க இல்லையா? நான் உங்களுக்கு கொஸ்டின் என்ன மாற்றி கேட்கிறேன் அப்படின்னா, வலதுபுறமாக அமையும் ஐந்தாவது எழுத்து எது? Fifth letter to the left of the அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? Right of thirteenth letter from your right அப்படின்னா ஆன்சர் என்ன வரும் அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இது நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒன்பதாவது கேள்வி. சரிங்களா? அடுத்ததா கேள்வி எண் இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொடரில் எத்தனை முறை இரு அடுத்தடுத்த எண்களின் வித்தியாசம் மூன்று என வருகிறது? ரெண்டு அடுத்தடுத்த நம்பருக்கு இடையில இருக்கிற டிஃபரன்ஸ் மூணுன்னு வரணும். இங்க பாருங்க, எட்டு அஞ்சு, எட்டுக்கும் அஞ்சுக்கு டிஃபரன்ஸ் மூணு, அஞ்சு ஒன்று வராது, ஒன்று ஏழு ஆறு வராது, ஏழு ஆறு வராது, தோ ஆறு மூணு, ஆறுக்கும் மூணுக்கும் டிஃபரன்ஸ் மூணு நாலு வராது, நாலு எட்டு வராது, தோ எட்டுக்கும் அஞ்சுக்கும் டிஃபரன்ஸ் மூணு, அஞ்சு ஒன்பது, ஒன்பது ஏழு, தோ ஏழுக்கும் நாலுக்கும் டிஃபரன்ஸ் மூணு, தோ நாலுக்கும் ஒன்றுக்கும் டிஃபரன்ஸ் மூணு, ஒன்று ஒன்பது வராது, ஒன்பதுக்கும் ஆறுக்கும் டிஃபரன்ஸ் மூணு. அப்போ எத்தனை வருது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ஸோ மொத்தமாக எத்தனை செட் இருக்குது, எத்தனை பேர் இருக்குன்னா ஆறு பேர் இருக்கு. ஸோ ஆப்ஷன் ஃபோர் சிக்ஸ் அப்படிங்கிறது தான் விடை. நம்ம புரியுதா? சரிங்களா? அடுத்ததா கேள்வி எண் முந்நூறு, ஒரு கனச்சதுர வடிவம் கொள்ளுமாறு கீழ்காணும் படம் அமைந்துள்ளது. எனில் கனச்சதுரத்தில் இரண்டுக்கு எதிரான பக்கத்தில் உள்ள எண் எது? நம்ம இது ஏற்கனவே டைஸ் மாடல் நடத்தியிருப்போம். டைஸ்ல ரெண்டு டைப் நடத்தியிருக்கோம். இதுல அதில் டைப் டூல நாம் இந்த மாடலை சொல்லியிருப்போம். இது மாதிரி ஷேப் கொடுக்குறாங்க, கொடுத்துட்டு இதை ஒரு கனச்சதுரமாக மாத்துறோம் அப்படின்னாலே நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா ஒன்றை விட்ட ஒரு நம்பர் தான் ஒன்றுத்துக்கு ஒன்று ஆப்போசிட்டாக இருக்கும் அப்படின்ட்டு. அப்போ இங்கே பாருங்க, இங்கே ரெண்டு, இங்கே நாலு. ஸோ ஒன் நடுவில் ஒரு நம்பரை விட்டுடணும். ரெண்டுக்கு அடுத்து இருக்கிற நம்பர் அதான் ஒன் விட்ட இடம், சரிங்க, ஆல்டர்னேட் பிளேஸ். அப்போ ரெண்டுக்கு ஆப்போசிட் என்னவா இருக்கும்னா நாலா இருக்கும், நாலுக்கு ஆப்போசிட் ரெண்டா இருக்கும். நான் சொல்ல வர்றது புரியுதா? அவங்க இந்த மாதிரி டயக்ராம் கொடுத்துட்டு எதுக்கு எது ஆப்போசிட், இது ஒரு கணச்சதுரமா மாற்றும் போதுன்னு கேட்குறாங்க அப்படின்னா நீங்க எந்த நம்பர் எடுத்தாலும் அதுக்கு ஒன்றை விட்ட ஒரு இடத்துல இருக்கிறது தான் அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கும். இப்போ அதே மாதிரி ஒன்று எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றுக்கு ஒரு நம்பரை விட்டுட்டு அதுக்கு ஆப்போசிட் அப்போ அஞ்சு. ஸோ ஒன்றுக்கு ஒன்று விட்ட இடத்துல இருக்கிறது அஞ்சு. ஸோ ஒன்னோட ஆப்போசிட் அஞ்சு, அஞ்சோட ஆப்போசிட் ஒன்று. நாலு நம்பர் முடிஞ்சிச்சு, மீதி இருக்கிறது ரெண்டு நம்பர் தான். எது எது? மூணு ஆறு. அப்போ மூணுக்கு ஆப்போசிட் என்னவா இருக்கும் அப்படின்னா ஆறுன்னு இருக்கும். முடிஞ்சு பாருங்க. அவங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்களோ அதுக்கு ஆன்சர் சொன்னா முடிஞ்சிச்சு. ரெண்டுக்கு ஆப்போசிட் கேட்டிருக்காங்க. ஸோ ரெண்டோட ஆப்போசிட் அப்போ எது அப்படின்னா நாலு. முடிஞ்சிச்சு பாருங்க. நான் சொல்ல வர்றது புரியுதா? நம்ம டைஸ் டாபிக்ல செகண்ட் டைப்ல இதை கொடுத்துருப்போம் பாருங்க. இதுல பாத்தீங்கன்னா இன்னும் என்னென்ன ஷேப் எல்லாம் இதுல கொடுத்துட்டு இந்த மாதிரி டைஸா மாத்துவாங்க அப்படிங்கிறத ஈஸியா புரிஞ்சுடும். ஏன்னா டைஸ் நமக்கான சிலபஸ்லேயே இருக்கு அப்படின்னும் போது அவங்க கொஸ்டின் கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. நம்ம புரியுதா? ஸோ இதோட நமக்கு முந்நூறு கேள்விகள் முடிஞ்சிருக்கு. மொத்தமாக முப்பது நாள் முந்நூறு கேள்விகள், ஏறக்குறைய ஒரு மாசம் தொடர்ச்சியா நாம மேத்ஸை கேப் விடாம பார்த்துட்டு வரோம். நீங்களும் அதே மாதிரி ரெகுலராக எழுதிட்டே வரீங்க, கரெக்டா? இந்த முந்நூறு கேள்வி யார் யார் உங்க நோட்டில் தொடர்ச்சியாக எழுதிட்டு வரீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இது எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கு அப்படிங்கிறதையும் சொன்னீங்க அப்படின்னா எனக்கு மேற்கொண்டு அடுத்தடுத்து டெய்லியும் போடுறதுக்கும் யூஸாக ஒரு இதுவாக இருக்கும், சரிங்களா? இப்போ நிறைய பேர் எழுதிட்டு இருக்காங்க, பரவாயில்ல பயனுள்ளதாக தான் இருக்கு அப்படிங்கிறது தோணுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டோட உங்களுக்கு போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், சரிங்களாமா? ஓகே, நாளைக்கு இன்னொரு பத்து கேள்வியோட உங்களை பார்க்குறேன். Thank you.